வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில், அதாவது மாணிக்கா ரோட்டில், அதாவது அருணோதயா மால் போகிற வழியில் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் வரணும். 1 கிலோமீட்டர் வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டில் அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. சைட்டில் ரெண்டு பக்கமே தார் ரோடுங்க. 30 அடி தார் ரோடுங்க. தார் ரோடு, ட்ரைனேஜ் வசதி, ஸ்ட்ரீட் லைட்டு, வாட்டர் டேங்க்கு, சைட்டுக்கு சைட்டுக்கு water tap, DTCP approved, RERA approved, 24x7 CCTV camera, security service, கிராண்டான ஆர்ச்சு, சுற்றி காம்பவுண்டு, இந்த மாதிரி பார்த்தீங்களா அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய சைட்டுங்க இது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 3 க்ரோர், 2 க்ரோரில் பெரிய பெரிய வில்லா ஆகிட்டு இருக்குதுங்க. நல்ல விஐபி ஏரியாங்க. இந்த சைட்டு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரே 1 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. சிட்டிக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் நம்ம ட்ராவல் பண்ண முடியும் சைட்டுக்கு. சைட் பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். சைட்டோட அளவு 35க்கு 45ங்க, 3.5 சென்ட்டுங்க. வடக்கு மேற்கு பார்த்தா சைட்டுங்க. இந்த லேஅவுட்டுக்குள்ளே ஒரு சென்ட்டோட விலை 6,90,000 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. அவசர விற்பனையின் காரணமாக இவங்க 6,50,000 ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்தும் குறைச்சி 6 லட்ச ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். SAMI REALESTATE. நன்றி, வணக்கம்.